தமிழ்நாடுடைய வளர்ச்சி என்றால் mudaliyar. இதுல எந்த விதமான ஒரு மாற்றமும் கிடையாது. முதல் பானையில ஏ அப்படின்ற ஜாதி நண்டுகளை உள்ள போட்டுட்டு மூடி போட்டு மூடிடுவான். ரெண்டாவது பானையில பி அப்படின்ற ஒரு ஜாதி நண்டுகளை எடுத்துட்டு வந்து உள்ள போட்டு மூடிடுவான். மூன்றாவது பானையில சி அப்படின்ற ஜாதி நண்டுகளை வந்து உள்ள போட்டு மூடிடுவான். அது ஏபிசி எந்த ஜாதி நீங்களே முடிவு பண்ணிக்கங்க, அதை நான் சொல்ல விரும்புறேன். நாலாவது பானையில வேளாளர் mudaliyar பிள்ளை சமுதாயத்தை சேர்ந்த நண்டை உள்ள போட்டுட்டு மூடி மூட மாட்டாங்க. அது ஏன் யாருக்காவது தெரியுமா? ஆஹ் ஒரு வேளாளர் முதல் அவங்க என்ன பண்ணிட போறாங்க, என்ன பெருசா போராட்டம் பண்ணிட போறாங்க, அவங்க எப்படியா இருந்தாலும் நம்மளதான் ஓட்டு போட போறாங்க, அவங்களை கண்டுக்காதீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் சொசைட்டில தலைவர்கள் கிட்ட நம்மளை பத்தி இருக்கு. காஞ்சிபுரம்னாலே அறிஞர் அண்ணாதுரையை தவிர வேற எதுவுமே கிடையாது. அண்ணா ஒரு mudaliyar சமுதாயத்தை சேர்ந்தவர், செங்குந்த mudaliyar சமுதாயத்தை சேர்ந்தவர்.
அண்ணா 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 எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா. அண்ணா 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 எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா.
நம் சமுதாய முன்னேற்றம் வேணுன்றதுக்காக நான் வந்து ஆதங்கத்தில் பேசுறேன். இதெல்லாம் நாம் ஒன்று சேர்த்து தயவு செய்து mudaliyar பிள்ளைமார்கள் இதுக்கப்புறம் ஒற்றுமையா இருந்து செயல்படணும். ஒரு பிரச்சனைனா போலீஸ் ஸ்டேஷனுக்கு பத்து பேர் போய் நில்லுங்க, உங்களுக்கு அட்வொகேட் கொடுக்கறது என்னுடைய பொறுப்பு. தமிழ்நாட்டுல இருக்கிற அனைத்து வழக்கறிஞர்களையும் நாங்க இப்ப ஒண்ணு சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸ்விக்கி போயிட்டு முப்பது ரூபா ஒரு ஒரு சாப்பாடு டெலிவரி கொடுத்தா முப்பது ரூபா தான் கிடைக்கும். ஸ்விக்கி டெலிவரி வண்டி ஓட்டிட்டு இருக்கிறாங்க mudaliyar பிள்ளை வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள். இது வந்து நம்ம கட்டசி மலை உச்சிக்கு வந்துட்டோம், விளிம்பில நிக்கிறோம். அஞ்சு வருஷத்துல நம்ம எல்லாமே நம்ம இழந்து போயிடுவோம். தயவு செய்து விழித்துக் கொள்ளுங்கள். ஒரு பிரச்சனைனா நம்மளாம் ஒண்ணு கூடி போய் நிக்கணும். உங்களுக்கு ஒரு பிரச்சனை நான் கண்டிப்பா இந்த kanchi thamizhan வந்து நிற்பேன்.